வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து இந்த பன்னெண்டு லக்னத்தில் வந்து ஆறாவது லக்னமான கன்யா லக்னம். இந்த கன்யா லக்னத்தை பற்றி பேச போகிறேன். இந்த கன்யா லக்னத்தை பற்றியோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க எந்த தசை நடந்தால் யோக தசை நடக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். எது சார் யோக தசை, எனக்கு எது நல்லா இருக்கும் அப்படின்றது கேட்குறவங்களுக்கு முக்கியமாக சொல்ல போகிற புதன் மகா தசை நல்லாயிருக்கும். எப்பவுமே வந்து ஒரு லக்னாதிபதி தசை நடந்தால் அவர் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி அடைவாங்க. புதன் மகா தசை ஏன் அதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, புதன் வந்து கன்னியில் தான் உச்சம் அடைகிறார். லக்னாதிபதி லக்னத்தில் உச்சம் அடைகிறது விசேஷம். அவர் ஒன்றுக்கும் பத்துக்கும் உடையவர். கன்னின்னா கடல் கடந்து செல்லக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், கடல் கடந்து வெளிநாடுகள் அதிகமாக செல்லக்கூடியவர்கள்லாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கன்யா லக்னம். கல்யாண காலத்துக்கு ராகு தசை ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸலண்ட்டான கிரகம் வந்து பார்க்கும்போது கன்னியில் ராகு இருந்து தசை நடத்தினால் அவர் வாழ்க்கையில் பெரிய பெரிய அதிசயங்களையும் வளர்ச்சிகளையும் LUXURY வாழ்க்கைகளையும் நடத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்களா? எப்படி சொல்றதுன்னே தெரியாது. புதன் மகாதசை அற்புதத்தை தரும், தொழிலில் வளர்ச்சியை தரும். லக்னாதிபதி நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பார், புத்திக்குடையவர். அப்படிங்களா? புதன் கலைத்துறை, கல்வித்துறை எல்லா துறையிலையும் அவங்க பெரிய சாதனை புரிவார்கள் புதன் மகாதசையில். யோக தசை புதன் தசை. இந்த புதன் தசை அவங்களுக்கு வரும்போது தொழில் நல்லா இருக்கும், அவர் வாழ்க்கை வளர்ச்சி நல்லா இருக்கும். ஒருத்தர் வாழ்க்கையில் எப்படி பெரிய ஆளாகணும்னா தொழில் ரீதியாக தான் அவர் பெரிய ஆளாவார். அந்த பெரிய ஆள் ஆகணும்னா அவருக்கு புதன் மகா தசை நடக்கணும், நல்ல த சாரத்தில் வாங்கியிருக்கணும், அவர் மறைஞ்சிருக்கக்கூடாது, கெட்டு இருக்கக்கூடாது, ஒரு பாவ கிரகங்களோ சேர்க்கையாக இருக்கக்கூடாது. இருந்தால் அவர் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவார். சரிங்களா? அது புதன் மகாதசை வெறும் அற்புதத்தை தரும். ரெண்டாவது சுக்கிர தசை கூட அவன் சூப்பராக இருக்கும். ஆனால் சிறிய வயசுல வரக்கூடாது. குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு எடுத்துருவான் அப்படின்னு. வயசான காலத்தில் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் சுக்கிர தசை எல்லாத்துக்குமே யோகத்தை கொடுப்பான். சிறு வயசுல வந்து குட்டிச்சாராகிடுவான். மது மங்கை சூதுவை தருவான். சுபர்கள் ரெண்டு ஒன்பது கூடியவன். குடும்பாதிபதி, பாக்யாதிபதி, தனாதிபதி அவர் வந்து அவரோட தசை நடக்கும்போது ஒரு நல்ல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே நல்லா நடக்கணும் எப்பவுமே சுக்கிர தசை. அப்படி நடக்கும்போது வாழ்க்கையை வந்து ஒரு என்ஜாய் பண்ணுவார். அவர் வாழ்க்கையை வந்து பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு தசைன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை. நிறைய பேர் கேட்பாங்க, எல்லாரும் சுக்கிர தசை நல்லா இருக்கா, நல்லா இருக்காங்க. எல்லாருக்குமே அது நல்லா இருக்காது. சில பேருக்கு மூணு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மூணு நாலு லக்னத்துக்கு தான் வந்து சுக்கிரன் வந்து சூப்பராக இருப்பார். எப்படின்னா மிதுன லக்னத்துக்கு நல்லாயிருக்கும், கன்னியா லக்னத்துக்கு நல்லா இருக்கும், மகர லக்னத்துக்கு நல்லா இருக்கும், கும்ப லக்னத்துக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் சுக்கிரருக்கு யோகாதிபதியாக வந்துடுறார். அதனால் சுக்கிர யோகத்தையே செய்வார். LUXURY வாழ்க்கை வாழ்வாங்க, தனப்பிராப்தம் கிடைக்கும். புரியுதா? ஒரு வாழ்க்கையில் ஒரு சாதனைகள் புரிவார்கள், ஒரு ரீச் அடைவாங்க. அது சுக்கிர தசை. கன்னியா லக்னத்துக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டு ஒன்பதுக்குடைய தசை சுக்கிர மகா தசை. அவர் நல்ல யோகாதிபதி சாரங்கள் வாங்கும்போது பெரும் யோகத்தை தருவார். எதிர்பாராத விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் எது என்றால் நிச்சயமா சொல்லலாம், அது சுக்கிர மகா தசையை சொல்லலாம். ஓவர் நைட்டில் ஹீரோ ஆகிடுவார். ராகு தசை, ராகு வந்து அவங்களுக்குலாம் சொந்த வீடு கிடையாது, கன்னியில் மட்டும்தான் அவர் உச்சம் அடைகிறார். ராகுக்கு ஏழாம் பார்வையும் உண்டு, ரிவர்ஸில் ஐந்தாம் பார்வையும் உண்டு. புரியுங்களா? ரெண்டுத்தையும் பார்ப்பார். கன்னியில் இருக்கும்போது மட்டும்தான் ராகு கெடுக்க மாட்டார். அவரோட சாரம் யாருமே வாங்கியிருக்கக்கூடாது. வாங்காமல் இருந்தால் அவர் சுதந்திர பறவையை விட்டா வாழ்க்கையில் எக்ஸலண்ட்டான வன்மையை தரும். அவர் ஜாதகத்தை பார்த்துங்க முதல்ல. எல்லாருமே ராசி பார்க்குறாங்க தவிர லக்னத்தை பார்ப்பதில்லை. லக்னத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், எது சுபதசை எது அசுபதசை, யாரை வணங்கினால் நாம் வெற்றி அடைய முடியும், பெரிய வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு நிச்சயமா அப்படி சொல்லலாம். பெருமாளை சேவிக்க வேண்டும் புதன் உச்சமடைவதால். ஏன் அதிகமாக பெருமாள் பெருமாள் எனக்கு பெருமாள் பக்கத்துல கிடையாது, பெருமாள் தானேங்க பொண்ணு கொடுப்பாரு. பெருமாள் வந்து அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியே புதன் உச்சமடைவதால் பெருமாள் வழிபாடு எப்பவுமே செய்யணும். செஞ்சால் நல்லது. அவங்க எந்த தசை நடந்தாலும் பெருமாள் வழிபாடு செய்தால் நல்லா இருக்கும். மகாலட்சுமியோட தனப்பிராப்தம் கிடைக்கும். சனியும் இவங்களுக்கு யோகாதிபதி தான், அஞ்சு ஆறு கூடியது தான். சனி ஒரு இடத்துலையும் நன்மை செய்வார். இந்த மூன்று தசையும் அவங்க வாழ்க்கையில் வந்துச்சுனாவே வாழ்க்கையில் பெரிய வெற்றி லெவலில் தான். குரு தசைலாம் வந்து நல்லா இருக்காது. இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலு ஏழு கூடியது. ஒரு கேந்திராதிபதி ஒரு திருக்கோணாதிபதி ஆயிடுறார், மாரகாதிபதி ஆயிடுறார் குரு பகவான். குரு தசை மட்டும் அவங்களுக்கு நடக்கக்கூடாது. முக்கியமாக செவ்வாய் தசை நடக்கக்கூடாது. செவ்வாய் தசை மூணு எட்டு கூடியவன் நொந்து நூல் சாயப்படுவான், கெட்டு நொந்துருவான். செவ்வாய் தசை நல்லாவே இருக்காது. ஏழு வருஷம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசமாயிடும் ஏழு ஆண்டு காலங்கள். செவ்வாய் மகா தசை அவர் வாழ்க்கையில் லைஃப்பில் வந்துச்சுன்னா ஏழு வருஷம் அவர் பேஜார் பட்டுருவார். ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு செவ்வாய் மகாதசை. சூரிய மகாதசை, இந்த சூரிய மாசம் விரையாதிபதி தசை. எவ்வளோ பணம் எவ்வளோ சொத்துக்கள் வைத்திருந்தாலும் இந்த ஆறே வருஷத்தில் காலி பண்ணிடுவார்.
யோகாதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, அவர் விரயத்தை தான் கொடுப்பார். அவரோட ஆதிபத்தியம் என்னவோ அதை செய்வார். அவர் காரத்துவம் என்ன? எல்லாருக்குமே எல்லா கிரகமும் கெடுமை செய்யாது. எந்த கெட்டதும் முழுசாக செஞ்சிடாரு, பயப்படவே வேண்டாம். எல்லா கிரகமும் முழுசாக நன்மை செஞ்சிடாரு. கோச்சார பலன் வேற, லக்ன பலன் வேற. ஒரு தசாநாதனோட பயிற்சி தான் எல்லாருக்குமே நடக்கும். தசை, புத்தி, அந்தரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்போது தான் ஆறு வருஷம் முதலமைச்சர் அவர் தான் சூரியன் அப்படிங்கும்போது விரயத்தை தான் செய்வார். புத்திகள் மாறும், அந்தரங்கள் மாறும். அப்போ கொஞ்சம் சில சில மாற்றங்கள் நடக்கும். சுபவிரயமாக ஆக்கிறது உங்கள் கையில தான் இருக்குது. சூரியனை புதனும் சத்ரு கிடையாது, மித்ரு. லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவர், விரயாதிபதி, விரயத்தை கொடுப்பார். நிறைய செலவுகள் ஏற்படும். பன்னெண்டாம் இடம்ன்றது மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டல், தேவையற்ற விரயங்கள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கன்னியாலகனத்துக்கு சூரிய மகாதசையில் ஏற்படும். சந்திர தசை அது கூட ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது. சந்திரன் லாபாதிபதி தான், பதினொரு கூடிய தசை தான், ஓரளவுக்கு எடுக்க மாட்டார். அது குழப்பத்தை கொடுப்பார். சந்திரன் மதிக்கெட்டவனே அப்படின்னு சொல்லுவோம். சந்திரனை வந்து நாங்கள் பெருசாக ஓஹோன்னு சொல்றதில்லை. மனோகாரகன் சந்திரன் ராகு சேர்ந்தா மனக்குழப்பத்தை கொடுப்பான். சந்திரன் கேது, சந்திரன் ராகு, இதெல்லாம் எந்த தசை நடத்தும் போது அவர் வந்து ஒரு தெளிவான முடிவெல்லாம் எடுக்க முடியாது. ஒரே குழப்பத்தில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஐடியாவே கேட்க முடியாது. நல்லா இருக்க வே வேலையும் அவங்க கெத்து விட்ருவாங்க. ரொம்ப குழப்பி குழப்பி இருக்கிற வேலையை இது பண்ணுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. யோக தசைகள், புதன் மகா தசை, சுக்கிர தசை, சனி தசை, இதெல்லாம் ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த ராகு கேது தசை வந்து மட்டும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க யோக யோகமான இடத்துல இருந்தால் மட்டும்தான் நன்மை செய்வாங்க. ரெண்டு பேருமே பாப கிரகங்கள் என்பதால் அவரை நான் விசேஷமானது நன்மைகள்லாம் நான் சொல்றதில்லை, புரியுங்களா? அவங்க பாவ கிரகங்கள் நிறைய பேர் பார்க்கறதில்லை. ராகு கேதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதில்லை. ராகு கேதுவும் பெரிய அதிசயத்தை ஏற்படுத்துவார். கேது என்பவர் மலைப்பாம்பு சன்னியாசி, ராகு என்பவர் எல்லாமே ரெண்டு பேருமே அழிக்கிரகம் தான். இருந்தாலும் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். கேதுக்கு கெடுக்கிற ஆதித்யம் தான், ராகுக்கு கொடுக்கிற ஆதித்யம் தான். இந்த கன்னியா லக்னத்துக்கு சிறப்பான நன்மையை செய்யக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு. ராகு வந்து முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில், சரிங்களா? சூசைட் பாயிண்ட், இதெல்லாம் வந்து கெட்ட தவறான எண்ணங்கள், டிசப்பாயின்மெண்ட், அஷ்டமாதிபதி செல்லும்போது துர்மரணம்லாம் நடைபெறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த ராகுவோட இது சேர்க்கையோட இருக்கும்போது தான் நடக்கும். இந்த கன்னியா லக்னம் கன்னியில் மட்டும் இருந்தால் ராகு எடுக்காது, வேறு எந்த இடத்துல இருந்தாலும் வச்ச பேஜார் பண்ணுவார். கன்னி ராகு கெடுக்காது. அதனால கன்னியில ராகு இருந்தால் கவலைப்படாதீங்க. கன்னியா லக்னத்துக்காரர்கள் ராகு லக்னத்திலே இருந்தாலும் கவலைப்படாதீர்கள்.
சரிங்களா? பெரிய அதிசயத்தை, மாற்றத்தை, ஏற்றத்தை தருவார். LUXURY வாழ்க்கையை தருவார். பெரிய அற்புதங்களை தருவார். அதிசயங்களை ஏற்படுத்துவார். அந்த அவங்க கேரக்டரை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். கன்னியாலகன் சார் எப்படி சார் இருப்பாங்க? கன்னியாலகங்கள் வந்து நினச்சி நினச்சி மாற்றுவாங்க. ஆல் ஐடியாஸ் ஐடியா ஓடிக்கிட்டே இருக்கும், அவங்கள்ட்ட மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த புதன் நட்சத்திரம் வந்து யார் கூட சேர்றாங்களோ அவங்க லிஃப்ட் ஆகிடுவாங்க, சப்போர்ட் பண்ணுறவங்க. யார் அவங்க கூட யார் அவங்கள வச்சுக்கிறாங்களோ, பெரிய பெரிய ஐடியாஸ் வச்சுங்களா, அவங்க ஐடியாலாம் பயங்கரமாக பலிக்கும். அவங்களுக்கு அது வேலை செய்யாது. அடுத்தவங்க யாரெல்லாம் ஐடியா கொடுத்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க சொன்னால் அது நல்ல ஒரு லிஃப்ட்டில் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கே அதை செ செய்யணுன்னா அது வந்து சிறப்பாக வராது. கல்யாண கலகம் கன்னியா லக்னம் மட்டும் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவங்களுக்கு தான் வந்து லக்னாதிபதி அவரே பத்தாம் அதிபதியாக யாரு, ஜீவன கர்மஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. தொழிலுக்கெல்லாம் அவங்கள்ட்ட ஐடியா கட்டினா பெரிய லெவல் ஆகும், அவங்களுக்கு ரீச் ஆகாது. அவங்களுக்கு தொழிலே இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்துக்கிறேன், தொழிலில் பெரிய வளர்ச்சி இருக்காது, பெரிய லெவலில் வந்து சம்பளம் அவங்களுக்கு வராது, புரியுங்களா? அவங்க பார்த்தா நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட சேர்றவங்கெல்லாம் பெரிய லிஃப்ட் ஆவாங்க. பெரிய பெரிய கோடீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க, எல்லா சப்போர்ட்டும் அவங்க கிடைக்கும். ஒரு சப்போர்ட் உள்ள லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்யா லக்னம். இந்த கன்யா லக்னத்துக்கு தான் வந்து ஒரு சிறப்பு. அவங்க குணாதிசயம் நல்ல ஒரு தசை நடந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைஞ்சிருவாங்க. எப்பவுமே எல்லாருக்குமே யோக தசை எல்லாருக்குமே வந்துடுமானா வரவே வராது. ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது கூட தசை தான் வந்து ஒரு ஒரு சிறப்பை தரும். லக்னாதிபதி தசை நடக்கணும், இல்லை அஞ்சு கூடிய தசை நடக்கணும், ஒம்பது கூடிய தசை நடக்கணும். இந்த தசை அவன் வாழ்க்கையில் நடந்தனா அவன் பெரிய வாழ்க்கையில் ஒரு அவன் வாழ்ந்ததுக்கு உண்டான பயனை அனுபவிச்சிருவான். கரெக்டான பீரியடில் கரெக்டான வயசில் அந்த ஒரு தசை வரணும். தசை வந்தானா அவன் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அதிசயத்தை பண்ணிட்டு போயிடுவான். சரிங்களா? படிக்கிற சின்ன வயசில் போய் ஒரு யோக தசை வந்துச்சுன்னா அவன் வந்து அது வேலைக்கு ஆகாது. கரெக்டான பீரியடில் வரணும். கல்யாணம்லாம் ஆகிட்ட பிறகு அந்த டைமில் வந்து யோக தசை வரும்போது அவனுக்கு யோகத்தை அனுபவிப்பான், அனுபவிக்கிற வேண்டிய நேரம் வரும். இல்லைன்னா அவர் யோகத்தை வேறு யாராவது அனுபவிப்பாங்க. அப்பா அனுபவிப்பாங்க, குடும்பம் அனுபவிப்பாங்க, அவர் அனுபவிப்பாங்க. அவர் அனுபவிக்க வேண்டிய லக்னாதிபதி தசை, லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கணும், விசேஷம். சரிங்களா? லக்னாதிபதி யோகாதிபதி சாரம் வாங்கணும், விசேஷம். ஒரு யோகாதிபதி சாரம் வாங்கி ஒரு தசை நடக்கணும், விசேஷம். இப்படி இப்போ அற்புதம் நடக்கும். யார் அந்த அஞ்சு கூடி வந்தால் காப்பாற்றுவான். எப்பவுமே குலதெய்வம், லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து அவருக்குண்டான தெய்வத்தை வணங்கிட்டினாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் வாழ்க்கையில். உங்களை காப்பாற்றுறவர் ஐந்தாம் அதிபதி தான்.
கரணநாதன், யோகநாதன் எல்லாரும் இருந்தாலும் முதல் முக்கியத்துவம் வந்து குலதெய்வத்துக்கு தான் ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். நிறைய பேர் குலதெய்வத்தை மாற்றி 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 கும்பிட்டு இருக்காங்க, புரியுங்களா? ஏதோ ஊரில் இருக்கும், அந்த ஊரில் தான் போய் முன்னோர்கள் எந்த ஊரில் வணங்கினாரோ அந்த ஊரில் தான் போய் வணங்கணும். நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, திருச்சி மதுரை ஊரில் ஒரு கழனி உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு காவல் தெய்வம் இருந்தாலும் அதை தான் வணங்கணும். பெரியாண்டவராக இருக்கலாம், ஒரு முனீஸ்வரராக இருக்கலாம், இப்படி இது காவல் தெய்வங்களாக இருக்கலாம். காவல் தெய்வம் தான் மேக்சிமம் வந்து குலதெய்வமாக இருக்கும், நிச்சயமாக சொல்லலாம். அது நிறைய பேர் வரும். அதை வழிபாடு பண்ணுங்கள். குல தெய்வத்தை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள், அதை முறையாக வழிபாடு செய்யுங்கள். வருடத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு குலதெய்வத்துக்கு போயிட்டே இருக்கணும். பிரச்சனை அவங்க வீட்டில் லைஃப் வரவே வராது. குலதெய்வ வழிபாடு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வருதான்னு பாருங்கள், நீங்களே உங்களுக்கே தெரியும், புரியுங்களா? அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுங்க, அவங்களுக்கு எதாவது செய்யுங்க. செய்ய செய்ய உங்கள் லைஃப் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் குடும்பத்தில் நடக்கும். அதனால் வந்து கன்னியா லக்னத்துக்காரர்களுக்கு வந்து நான் என்ன குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, எங்களை வந்து யாருன்னா இந்த யோக தச தசை என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுங்க. அப்படி தோஷமான தசை நடக்கும்போது நம்ம நம்ம காப்பாற்றி கொள்றதுக்கு யாரை வழிபாடு பண்ணணும்? முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும், புரியுங்களா? முதல்ல லக்னாதிபதி புதன் பெருமாளை வழிபாடு பண்ணணும். தாயாரை சேவிக்கணும், பெருமாளை சேவிக்கணும், ஆழ்வாரை சேவிக்கணும். பெருமாளை விட்டுறவே கூடாது. இந்த நான்வெஜ் சாப்பிட்றத ரொம்ப குறைச்சிக்கணும். புதன்கிழமையில புதன்கிழமை புதன்கிழமையில பெருமாளை வணங்கிட்டே இருக்கணும். பெருமாளை வணங்கிட்டே இருந்தால், பெருமாளை நினைச்சுட்டே இருந்தால் எந்த ஒரு ஆபத்தும் உங்களை நெருங்காது. எந்த ஒரு ஆபத்தும் நெருங்கவே நெருங்காது. அதனால உங்கள் வளர்ச்சி வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும்னா நிச்சயமாக கன்னியாலகத்துக்காரர்கள் நிச்சயம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஒரு மாற்ற ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும், சரிங்களா? அது எந்த ஒரு தசைகள் நடந்தாலும், யோக தசை யாருன்னு சொல்லிட்டேன். இந்த தசைலாம் வந்தால் உங்களுக்கு தெரிஞ்சுங்க. ஜாதகத்தை பற்றி எப்படி தெரிஞ்சு கொள்வது? ஜாதகத்திலே போட்டிருப்பாங்க. இப்போ எல்லாருமே அவங்க ஃபோன்லேயே போட்டு பார்க்குறாங்க, அவங்கவுங்க இதுலேயே போட்டு பார்ப்பாங்க. இல்லை உங்கள் ரெகுலர் யார் எந்த ஜோதிடரோ அவரை அணுகி உங்களுக்கு என்ன தசை நடக்குதுங்க, என்ன புத்தி நடக்குதுங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு வழிபாடு வந்து மாற்றிக்கிங்க, வழிபாடு பண்ணுங்க. மாற்றியெல்லாம் வணங்கணும்னு அவசியம் கிடையாது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதெல்லாம் யோகா தசை தெரிஞ்சுங்க. அந்த தசையில் இருக்கும்போது நீ தைரியமாக முயற்சி செய்யலாம். ஒரு செவ்வாய் தசை நடக்குதுன்னா என்ன, அவங்களுக்கு எந்த செயலும் செய்யக்கூடாது. ஏழு வருஷம் சும்மாவே இருக்கணும். வேலை வெட்டிக்கு போனாலும் சரி, போவாலும் சரி, சும்மாவே இருக்கணும். கெட்ட பேர் தான் வரும் உங்களுக்கு. அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுப்பான் கன்னியாலகத்து செவ்வாய். மூணு எட்டு கூடியவன் நல்லாவே இருக்காது, கெட்ட பேரே கிடையாது. கெட்ட பேர் கெட்ட பேர் வந்துடும் செவ்வாய். சூரியனில் விரயம் ஆகும். சந்திரனும் அதே மாதிரி தான் மனக்குழப்பத்தை கொடுப்பான். பெரிய வளர்ச்சியான தசைலாம் சொல்ல முடியாது. வளர்ச்சியான தசை புதன் தசை, சுக்கிர மகாதசை, சனி மகாதசை. குரு தசை கூட நான் பெருசாக சொல்லவே மாட்டேன். குருவும் உங்களுக்கு ஒரு நல்லவர் கிடையாது.
நல்லா இருக்கிற மாதிரி காட்டுவார், நல்லாவே இருக்கார். தப்பா சொல்ல, குரு வந்து நான் சுபகிரகம் தான், உங்கள் லக்னத்துக்கு அவர் சுபர் இல்லை, புரியுங்களா? உங்கள் லக்னத்துக்கு பொறுத்தவரை அவர் அசுபர் தான். அவர் ஒரு யோகத்தை செய்ய மாட்டார், சரிங்களா? நீச்சமாக இருந்தாலோ கெட்டு இருந்தாலோ மறைந்தாலோ எதை செஞ்சாலும் அவன் செய்ய வேண்டிய செய்வார். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராஜயோகம் கிடைக்க வேண்டும் என்றால் கெட்டவன் வலு இழக்கணும். லக்னத்தில் லக்னாதிபதியை பார்க்கக்கூடாது, அவன் கூட சேரக்கூடாது. சேராமல் இருந்தா வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். லக்னத்தை லக்னாதிபதி பார்த்துட்டாலே பல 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 நன்மைகள் நடந்துடும். அவன் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் தப்பிச்சிடுவார். அடிச்சு சொல்லலாம், தப்பிச்சிடுவார். முதல்ல தப்பிச்சிடுவார். எவ்வளோ பிரச்சனை, எல்லாரும் யாரும் தவறு செய்யாதவங்க கிடையாது, யாரும் வந்து இது பண்ண கிடையாது. லக்னத்தையும் லக்னாதிபதி பார்த்துட்டா அவன் சேஃப். அவன் மாதிரி விசேஷம் எதுவுமே கிடையாது. லக்னத்தையும் லக்னாதிபதியை பார்த்தணும். அவர் லக்னத்தில் ஏழில் இருக்கார் இப்போ புதன் வச்சுக்கிங்களேன், அவர் நீச்சம். அதாவது கன்னியா லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து குருவோட வீடு, மீன வீடு. அங்கே போய் புதன் பகவான் நீச்சம் அடைகிறார் வச்சுக்கோங்களேன், வலு இழந்துட்டார். நான் தன்னோட வலுவிழந்து அவர் உச்ச வீட்டை நேர லக்னத்தை பார்க்கறதால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தப்பிச்சிடுவார். நீச்ச பங்க ராஜ யோகத்தை கொடுப்பார். லக்னாதிபதி லக்னத்தை பார்த்துறாருல்ல, லக்னம்ன்றது உயிர். அவர் பார்க்கும்போது அதிசயங்கள் நடக்கும். வலு இழந்தாலும் கெட்டிருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த பலன். புரியுதா? புதன் வந்து எட்டாம் இடத்துல மறைந்தாலும் அவருடைய ஏழாம் பார்வை தன்னோட தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதால அவரோட பார்வை பலம் வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதான் மறைந்த புதன் நிறைந்த செல்வம், நிறைந்த அறிவு, நிறைய படிப்பு, நிறைய ஆற்றல், நல்ல குடும்பம், இதெல்லாம் வந்து அமையத்துக்குன்னா லக்னாதிபதி நல்லா இருக்கணும் எப்பவுமே. அவர் கெட்டு போகக்கூடாது, வலுவிழக்கூடாது. இருந்தால் இருந்தாவே சிறப்பை தரும் நிச்சயமாக. பெரிய பெரிய ஜோதிடர், ஜோதிட வல்லுனர் இதெல்லாம் புதன் நல்லா இருந்தால் தான். வாக்குஸ்தானம் புதன் இதெல்லாம் வந்து அவரை பார்த்துட்டாவே பெரிய ஜோதி பெரிய ஜோதிடர் ஆகிடுவார். கன்னியா லக்னம், கன்னி ராசிகள்லாம் நிறைய பார்த்துருக்கேன் ஐயா. ஜோதிடத்தில் ஆர்வங்கள் உண்டு, ஜோதிடம் கற்றுக்கொள்வார்கள், ஜோதிடத்தை சொல்லுவாங்க நிறைய பேர், நிறைய நிறைய பார்த்துருக்கேன். இதனால் தெரிஞ்சுங்க, இதெல்லாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ விளக்கங்கள் நான் கொடுத்துட்டே இருக்கேன் எல்லாருக்கும், அப்படிங்களா? ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள், புது புதிய டிப்ஸுகள், இன்னும் புதிய புதிய அறிமுகங்கள்லாம் ஜோதிடத்தில் உங்களுக்கு நிறைய தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஜோதிட அரிய தகவல் வந்து நிச்சயமாக நான் சொல்லுவேன், புரியுங்களா? ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், புரியுங்களா? கண்டிப்பாக உங்கள் அதிசயங்கள் நிச்சயம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்ல போகிறேன். நிறைய மாற்றங்கள் எல்லாத்தையும் சொல்லும் போது உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் தெரியும்.
சொல்லக்கூடாத விஷயம்லாம் நான் சொல்ல போகிறேன். இது வரையும் எல்லாமே ராசி பலன் அப்படின்னு கேட்டிருந்தவங்க எல்லாருக்குமே இந்த புது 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 மாற்றங்கள்லாம் தெரியணுன்றதுக்காக இந்த லக்ன பலன் நம்ம சொல்கிறோம். அடுத்து நட்சத்திர பலன் நிறைய இருக்குது, புரியுங்களா? அது கோச்சார ரீதியாக எல்லாம் மாறும்போது அதோட பலனும் சொல்லப்படும். ஆனால் முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது தசா புத்தி அந்தரங்களை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஜோதிட சூஸ்திரம். பொதுவாகவே பேசிக்கான ஜோதிடர் என்ன தசை நடக்குது, என்ன நமக்கு தசா புத்தி நடக்குது, என்ன நம்மளுக்கு அந்தரம் நடக்குது, இதை வந்து நிச்சயமாக எல்லாரும் தெரிஞ்சுங்க. தெரிஞ்சு எல்லாரும் வாழ்க்கையிலும் பயனடைங்க அப்படின்னு சொல்ல வரேன், சரிங்களா? எல்லாரும் எனக்கு பார்க்கணும், எனக்கு தெரியவே தெரியலனா கூட என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படின்னு என்னோடய ஃபோன் நம்பரை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்வேன், புரியுங்களா? அதனால் தெரிஞ்சு அவர் தெய்வங்களை, அவர் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்து இந்த கன்னியா லக்னக்காரர்கள் மிக சிறப்பான பலன்கள்லாம் அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நன்றி வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.